Hi friends, welcome to Kolathur Kitchen. இன்னைக்கு நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போறோம்னா, குக் வித் கோமாளியில் பிரியங்கா அவங்க செய்த பச்சை புளி சட்னி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யறது பார்க்கலாம் வாங்க. ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் போட்டுக்கிறேன், ரெண்டு பூண்டு, ரெண்டு காஞ்ச மிளகாய், கொஞ்சம் புளி, கொஞ்சம் கருவேப்பிலை, சீரகம் உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம், தேவையான உப்பு. அவ்வளோதான். அரைச்சிட்டு வந்துடுறேன்.
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சட்னி வந்து அரைச்சிட்டு வந்துட்டேன். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு சின்ன பேன் வச்சு நல்லெண்ணெயை கொஞ்சம் ஊற்றி நல்லா சூடு பண்ணிவிட்டு இந்த பச்சை புளி சட்னியில் ஊற்றி
ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். சூப்பரான பச்சை புளி சட்னி இட்லி தோசைக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ஒரு கிராமத்து ஸ்டைலில் அருமையாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளவுதான். நீங்களும் இதே போல செய்து பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல இன்னொரு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye friends.